மத்தூர் அருகே கெட்டம்பட்டி கிராமத்தில் வாலை திரிபுர சுந்தரி அம்மன் திருக்கோவில் இரண்டாம் ஆண்டு தைப்பூச திருவிழா. கிருஷ்ணகிரி, பிப்ரவரி 13. கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூர் ஒன்றியம் கன்னண்டள்ளி ஊராட்சி கெட்டம்பட்டி கிராமத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு தான் தோன்றி வாலை திரிபுர சுந்தரி அம்மன் திருக்கோவில் இரண்டாம் ஆண்டு தைப்பூச திருவிழா மிக விமர்சையாக நடைபெற்றது. விழாவில் செவ்வாய்க்கிழமை காலை 7:30 மணிக்கு கெட்டம்பட்டி பகுதியில் உள்ள ஸ்ரீ விநாயகர் ஆலயத்தில் இருந்து மேளம் தாளம் முழங்க வான வேடிக்கையுடன் வாலை திரிபுர சுந்தரி அம்மன் திருக்கோவிலுக்கு பெண்கள் பால்குடம் எடுத்து, அதனைத் தொடர்ந்து காலை 10:30 மணிக்கு கோவில் வளாகத்தில் அமைக்கப்பட்டிருந்த கும்ப கலசங்களுக்கு சிவாச்சாரியர்களால் கணபதி ஓமம், நவகிரக ஓமம் மற்றும் தான் தோன்றி வாலை திரிபுர சுந்தரி அம்மனுக்கு பிரதான ஹோமங்கள் உள்ளிட்ட ஓமகுண்ட பூஜைகள் மங்கள இசையுடன் நடைபெற்றன. பிற்பகல் 12:30 மணிக்கு வாலை திரிபுர சுந்தர அம்மனுக்கு பாலாபிஷேகம் மற்றும் புனித தீர்த்த அபிஷேகம், தீபாராதனை, சிறப்பு அலங்கார பூஜைகள் நடைபெற்றன. தொடர்ந்து ஓம் வாலை திரிபுர சுந்தரி அம்மன் பக்தர்களுக்கு சிறப்பு அலங்காரத்தில் அம்மன் அருள் பாலித்து மாலை 3:30 மணிக்கு தான் தோன்றி வாலை அருள்மிகு திரிபுர சுந்தரி அம்மன் ஆரவாரத்துடன் மங்கள இசை முழங்க கோவிலில் இருந்து கெட்டம்பட்டி, கிரீன் நகர், திம்மராய சுவாமி, பெருமாள் சுவாமி கோவில்கள் வழியாக குருகப்பட்டி, ஆண்டிக்கானூர், பரசனூர் உள்ளிட்ட கிராமங்களுக்கு வான வேடிக்கையுடன் மேளதாளங்கள் முழங்க பெண்களும் ஆண்களும் ஆடிக்கொண்டு அம்மனை தமிழர்களின் பாரம்பரிய நாடக நாட்டிய நடன கலைஞர்கள் அம்மன், சிவபெருமான், முருகன் ஆகிய தெய்வங்களின் வேடம் அணிந்து ஆடிக்கொண்டு பத்திரங்களின் இல்லங்களுக்கு சென்று திரிபுர சுந்தரி அம்மன் அருள் பாலித்தார். விழாவில் ஊத்தங்கரை சட்டமன்ற உறுப்பினர் TM Tamilselvam கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தார். இதற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகிகளான GR Govindaraj, Durairaj, Jayaraj ஆகியோர் தலைமையிலும் கொட்டம்பட்டி மற்றும் சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த பொதுமக்களின் முன்னணியில் நடைபெற்றன. இவ்விழாவில் பக்தர்களுக்கு மாபெரும் அன்னதானம் காலை முதலே நடைபெற்றது. விழாவிற்கு சுற்றுவட்டார கிராமத்தை சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு திரிபுர அம்மனை தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து அன்று இரவு தெய்வீக சிறப்பு நாடகம் நடைபெற்றது.
అట్లే మూసేసుకున్న కలసం గుడి చుట్టూ రండి. వాద్యం, వాద్యం.